சிறை வைத்தார் முடிவு கிடுகிடுன்னு நடுக்க செய்தேன். அந்த எட்டிசை மூலமெல்லாம் ஆளை செய்த அந்த யம தர்மராஜனை அவள் உண்டு. இப்ப நாங்க எப்பேற்பட்ட ஆளு? அட எங்கும் நிறை தெய்வம் நானே, அட எங்கும் நிறை தெய்வம் நானே, அட இணை இல்லை அவர் தானே, அட இணை இல்லை அவர் தானே.
வந்தானே.
அட வகை இல்லாமலே சாதனை இல்லையோ, அட வகை இல்லாமலே சாதனை இல்லையோ. அடிப்பேன் உன்னை அடிப்பேன்.
தம்பி, இப்ப நாம என்ன செய்தோம்?
அண்ணா, நாம எப்படி இருக்கிறோம்
அந்த தேவராசி ரயில் அடித்து, தேவராசி ரயில் அடித்து, அந்த மூவர் கரத்தை உடைத்து, மூவர் கரத்தை உடைத்து, அந்த தந்தை இல்லாமல் தலைகட்டி வந்தாலும், தந்தை இல்லாமல் தலைகட்டி வந்தாலும் அடிப்பேன் சிறை உடைத்து. தம்பி, இந்த மூவுலகமும் என் காலடி.
அண்ணா? ஆமா, நம்ம காலடிக்கு கீழே எவனும் நம்மள ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
யார் வந்தாலும் சரி அசைக்க முடியாது.
எவன் வந்தாலும் பாத்துக்கலாம்.
பாப்படுறா
ஆ
டேய் வீரபாகு மகாராஜாவா?
மகாராஜா
யாரு ராஜா யாரு இதுன்னு தெரியல.
சாமி, தூங்க பத்தி வேற ஒண்ணும் இல்ல.
வீர்பாகோ
சொல்லு சாமி.
டேய், இந்த வீர மகேந்திராபுரியில் இருக்கும்படியான சூரபதுமன் தாரகன் இருவரிடத்திலும் சென்று முருகபெருமான் உங்களை காண வேண்டும் என்று வந்திருக்காரு சொல்லு.
ஆமா ஆமா ஆமா. ஆ சரி சொல்லிட்டு வரேன். ஏய் ஏ பசங்களா, ஏய் மரியாதை பேசுங்கடா.
டேய், யாராவது சொல்லி பையா? வாடா சின்ன பையன், வாடா வாடா வாடா, வாமாம்மா.
நீங்க ரெண்டு பேர் யாரு?
ஏய், வீர மகேந்திரபுரி ஆண்டு வரக்கூடிய என் அண்ணன்
ஓ ஆமா
சூரபத்மன் தாருகான்.
சூரபதுவன், நான் தாருகன்.
ஆமா, உங்களை உங்களை பார்க்கறதுக்காக முருகப்பெருமான் வந்திருக்கிறார்.
எங்களை பார்க்கறதுக்கு என்னடா
எதுக்கு எதுக்கு வந்தான்?
மயிரை புடுங்க வந்தார்.
யார் மயிரா? யார் மயிரா?
அவங்க அவங்க மயிரை
யார் யார் மயிரா?
எங்க மயிரை புடுங்க எவனா வரலாமா?
என்னடா பண்ண போறீங்க?
எங்க மயிறு ஏமாத்திரம் இருக்குது, அவன் புடுங்கிடுவானோ?
கேட்டு வர, எதுக்கு வராரு சாமி?
யாரு கண்ணுவா?
டேய், மும்மூர்த்தி தேவர்களையும் சிறைபிடித்து வச்சிருக்கீங்களே, தேவர்களை விடுவித்தால் விடுவிக்க வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு மரணம் வந்து நேரும் என்று சொல்.
ஓ ஆமா ஆமா ஆமா. ஓ கேட்டு வரேன். ஏய் மும்மூர்த்தி தேவர்கள், ஏய் வாயில மும்மூர்த்தி தேவர்கள் அனைத்து பேரை சிறைபிடித்து வச்சிருக்கிறீர்களே,
ஆ ஆ மூர்த்தி தேவர்கள்
சீரா பிடித்து விட்டார்.
விட்டு விட்டால் விட்டு விடு, இல்லை என்றால்
இருக்குமா?
ஆ
உங்கள் இருவருக்கும் மரணம்.
இப்ப யாரு யாரு அதை சொன்னா?
முருக முருகப்பெருமான்
ஏன் முறுக்கு விற்கிறவங்க வந்தான்?
முறுக்கு விற்கிறோம், முறுக்கு வித்துட்டு போலான்னு வந்துக்கிறான்.
தம்பி, நாம சும்மா லேசிப்பட்டாளா?
ஆ நம்ம சும்மா விடலாமா அவனே?
மும்மூர்த்தி தேவரைய பாதத்தில் பணிய செய்தோம்.
ஏய் விட முடியுமா முடியாதா?
ஆ இவன் ஏமாத்துறதுக்கான துணி
விட முடியா?
விட முடியுமா
பை.
ஏய் விட முடியாதுடா.
சொல்லிட்டு வரேன் சாமி, விட முடியாதான். என்ன பண்ணலான்னு அவங்கள?
விட முடியாதா?
ஆமா
விட முடியாது என்றால் முருகன் கரத்தில் இருக்கும்படியான இந்த சக்திவேலுக்கு இரையாகி விடுவான் என்று சொல்.
இதே சொல்லிட்டு வரேன்.
ஐய் வாடா அப்படி.
விட முடியவில்லை என்றால் அந்த சக்தி வேலுக்கு இரையாக்கி விடுவார்.
என்னடா? ஆ
தம்பி,
ஐய் எங்க கரத்துல என்ன இருக்குது பாரு.
ஆவா கொடுத்துருப்பான் போல.
டேய் இது என்னடா இது?
ஏய் அது என்ன வேப்பங்கட்டா?
இது என்ன இது? இந்த சூரியன் எடுப்பேன்.
ஆமா
அவன் சூ
நான் தம்பி
தூத்தாடிச்சா?
அண்ணா ஆ
ஆனால்
கொடியன் சண்டைக்கு வந்திருக்கிறான்.
வந்திருக்கிறான்.
நான் போனால் எனக்கு அசிங்கம், அரக்கர் குலத்துக்கு அசிங்கம்.
அசிங்கம். ஆமா நான் போறேன் அண்ணா, நான் போறேன் அண்ணா, நான் போறேன் அண்ணா, நான் போறேன்.
நீயும் சின்ன பையன், அவனும் சின்ன பையன். பட்டார் பட்டார் முன்னாடி கட்டுவான்.
உன் கணக்க முடியல.
தம்பி
டேய்
இப்படியே போயிடு.
டேய் டேய் சொல்லு.
ஏய் டைகர் தாருகா, அவன் பன்னி மூர்த்தி வச்சு தரமாட்டேன்றான்.
டேய்
ரொம்ப கவனம் இருக்கிறான்.
டேய் ஐயா யார் ராம சுன்னி பையா என்கிட்ட சண்டைக்கு வந்துக்கிற?
இதேதான் உங்களுக்கு இதான் உங்களுக்கு வாயில வருமா? டேய், மரியாதையை மும்மூர்த்தி தேவர்களையும் அனைத்து வரைக்கும் சுகவாழ்வு அளித்தால் நீங்களும் வாழலாம், இந்த நாட்டு மக்களும் வாழலாம்.
ஆ ஐ ஆ ஆ ஆ ஆ
இல்லை என்றால் உங்கள் நாடு நீங்களும் அழிவீர்கள்.
அட நீ எப்பேற்பட்டாலும் நீ எங்களுக்கு உயிர் பிச்சை தருவதா?
ஆ
நீ தம்மோண்டு பைய பொடிய. அட யாரடா பொடி பையனே உந்தனை, அட யாரடா பொடி பையனே உந்தனை, அட ஆட்டிய உந்தனை
ஓ
பட்டார் படம் இப்போ. இது என்ன தோசை திருப்பி?
இதற்கு பேரு
டேய் பரோட்டா கடையில தோசை திருப்பி, பரோட்டா திருப்பி, இது பேரு.
டேய், முருக பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆ யார் டேய் இந்த உலகத்துக்கே இந்த சூரபதும தாருங்க தான் இப்போதைக்கு கடவுள்.
யாருக்காவது சாமி வந்துற போது உன்னை குத்திர போறாங்க. டேய் குத்துற
முருகர் இருக்கிற கோயில்களை இடிச்சு கடாசு, கோயில்களை இடிச்சு கடாசு, சாராய கடை கட்டு, ஆ சாராய கடை வேற எல்லாத்தையும் இந்த கவர்மெண்ட் கட்டண கட்டண பூராத்தையும் இடிச்சுட்டு
கோயில் இடிச்சுட்டு ஓஹோ, வேற என்ன இடிக்கணும்? வேற என்ன இடிக்கணும்?
எப்படி முருகன் கோயில் இடிச்சு
பள்ளிக்கூடலாம்.
கோயில் இடிச்சு சாராய கடை கட்டு.
சாராய கடை வைக்கிறியா?
ஆ எங்களுக்கு எங்க ஆத்தா தெய்வம்.
எங்களுக்கு அதுதான் கோவில்.
ஆய் ஆமா
பள்ளிக்கூடத்துல இடிக்கணுமா? பிள்ளைங்க படிக்க முடியானா?
எல்லாத்தையும் இடி, எல்லாத்தையும் விபச்சார விடுதி ஆக்கு.
விபச்சார.
ஆமா எங்களுக்கு அதுதான் சந்தோஷம்.
ஜெய், இதற்கு மேல் இந்த உலகத்தில் நான் வாழ்வதற்கு தகுதியற்றவன்.
தம்பி, அண்ணா பள்ளிக்கூடத்தை எடுத்து கல்லு குறை கட்ட.
ஏய், அட வாடா சமர் வருவோம்.
தம்பி, ஏன் தம்பி முக்க?
ஏய் வாடா சமர் வருவோம்.
இப்பயும் சொல்றேன், உன் தோசை திருப்பிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்.
மறுபடியும் மறுபடியும் இது தோசை திலிப்புன்னு சொல்லாத.
ஆ
கொஞ்ச நாளைக்கு இந்த பூமியில வாழற மாதிரி பாரு.
ஆயாத வாழ்ந்த என் மயிரோடாச்சு.
டேய் டேய் டேய், இன்னும் கல்யாணம் ஆகாத பிள்ளையா இருக்க, வேணாம்.
ஏய் நான் எப்பேற்பட்ட ஆளு வினோத்து.
கல்யாணம் ஆகல, ஆனா புள்ளக்குது அவனுக்கு.
ஏய் மச்சான் நிரோத்து,
ஏய் சொல்றா
நான் எப்பேற்பட்ட ஆளு, இவன் இந்த தோசை திருப்பி எத்தனை வந்து என்ன மிரட்டலாமா?
எப்படி? ஆமா ஆமா.
அட இலக்கி கையா அன்னைக்கு கண்ணுமா அட நன்றி பாப்பா இங்கிட தகுமோ? அட ஓடாத வழி தேடாத. சும்மா டுபாக்கோர். வா வித்தெல்லாம் என்கிட்ட செல்லுபடியாவது. இந்த தேர் வச்சுக்கிறானுங்க பாரு, அவனுக்கிட்ட வச்சுக்க உனக்கு.
ரொம்ப ஆணவத்துல பேசுறான் இவன்.
நம்ம கணக்கு முடிய போகுது. அப்புறம் என்ன எதை வேணாலும் சொல்லிக்கடா.
ரொம்ப திமிரு பிடிச்சி போய் பேசுறான்.
அது கண்ணெல்லாம் உள்ள ஓடி சாமின்னு ஒண்ணு
டேய் வேணுடா.
ஏய், இப்போ ஒருத்தவன் மாலை போட்டுன்னு வருவான், என் தங்கச்சியா வருவான், அவன் எப்படி பேசுறான் பாரு.
இல்லைன்றான்.
இந்த முருகனுடைய புகழ் இருக்கிற இந்த மாசத்துல அது கடலை விட பெருசு.
ஆ ஆ அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன
அந்த கடல் தண்ணியை ஏத்த மோடி எடுத்துருவோம் நானே அண்ணனும் சேர்ந்தா.
ஏத்தம் போட்டு கடல் தனி ஏத்தம் போட்டு இறைப்பதா?
ஆமா
அது ஒரு காலத்தில் யாராலையும் முடியாது.
சரி.
அப்பேற்பட்ட புகழ் முருகனுடைய புகழ்.
ஆ அதுக்கு இப்ப என்ன பண்ணலான்ற?
ஆணவத்துல பேசாத. ஓடிவிட்டால் ஓடிவிடு.
ஆ ஓட முடியாது, முடியாதுடா.
முடியாதா? இவன் சக்திவேல் கரம் பிடித்தான். வேலவன் படுங்க கிருஷ்ணன்
விட்டான்.
அந்த படுங்க
முடிஞ்சு போச்சா அவன்ட்டு? அவங்க கதை முடிஞ்சு போச்சா?
தாரகன் மடிந்தான்.
ஜெய சொல்லிட்டாரு, இன்னொருத்தவங்க அதே சொல்லிட்டாரு. மகாராஜா ஜெயம் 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 அபஜெயம்.
கணக்கு நமக்கே ஜெயம். என் தம்பி போனானே, அந்த முருகனை அடுத்து அவன் வாளால் சிறை வாங்கினானா இல்லையா?
ஆமா ஆமா, அப்படிதான் அடிப்பான்னு நானும் பார்த்தேன்.
அப்புறம்
கடைசியில என்னாச்சு தெரியுமா? உன் தம்பி சக்திவேல் சக்திவேல்ல கடைசி போயிட்டான்.
சேர்த்து போட்டான், சேர்த்து போட்டான், சேர்த்து போட்டான்.
அப்படிதான் நீங்க
சக்திவேல் அடிபட்டு இறந்து விட்டான்.
பறிச்சு போட்டானா? சக்தி வேளால் மடிந்து விட்டானா?
ஆமா ஆமா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ
ஐயோ!
உன்னை தூக்கிட்டு போகுது.
யாரா?
என்ன
நீங்க
என் தம்பி மடிந்து விட்டானா?
மருந்து விட்டான்.
அந்த சக்தி வேளால் தம்பி போனா மயிராச்சு,
ஐயா பிடிக்க போறான்.
தம்பி போனா மயிராச்சு.
ஆமா.
என் தங்கை முக்குக்கு முனரை கோரி பிள்ளை வைக்கக்கூடிய அஸ்வாமுகி அது சீக்கிரமாக அழைத்து வா.
ஆ ஓஹோ ஆமா.
அட அந்த மண்டெல்லாம் மெல்ல அந்த மண்டெல்லாம் மெல்ல
தாத்தா
ஏய்
யாருங்க தோழா?
எங்க போனோம்? நான் உன்கிட்ட என்னடா சொல்றேன்? என்ன சொல்லிட்டு வந்தேன்? என் பக்கத்துல இருக்கிற ஏய், என்னோட நாமஜெயம் அஸ்வாமுகி, அஸ்வாமுகி. அண்ணன் மறுபடி உத்தரவு.
என்ன கிறுக்கு வச்சுக்கிட்டு உடம்புல இரு, அது ஏய் ஏய் இரு.
ஓ படி ஒண்ணு ஒண்ணா படி.
இது ஒன்று ஒன்றா திருப்பு. சூனியம் தண்ணி இதுன்னு கீழே பைத்தியம் ஏவாடு இப்படி திரும்பு. இது என்ன கொட்டாங்குச்சா?
ஏய் எதுடா கொண்டு சாலு சாலு.
இப்படி திரும்பு. இதுல இது சோடிக்க ஆள் வேண்டும்.
நீ வரியா?
நான் வரலையம்மா, வரல, நான் வரல.
நீ வரியா? வரியா?
கொட்டாங்குச்சி எடுத்து போட்டு தேங்காய் மூடி வேணும்.
ஏய் கம்னு.
ஆ
அண்ணன் எங்க இருக்கிறார்? வர சொல்லு சீக்கிரம்.
கொஞ்சம்
அண்ணா அண்ணன் நான் சோடிக்கலாமா? சோடிக்கலாமா? அண்ணா
கீழே வாலி, கீழே வாலி, கீழே வாலி. வாலிடா, ஏய் வாலிடா.
அண்ணா சப்பிடுவேன் சப்பி.
ஏய் ஏய், நீ உண்மையாவே அண்ணன் தங்கச்சி தானா?
அண்ணன் தம்பிதா.
இந்த குரங்கு நாயில முறத்தர் எல்லாரும் ஏறினு கிடக்குது, அந்த மாதிரி ஏறினு கிடக்குறீங்க.
டேய்
யார் குரங்கு?
குரங்க போலவே சரி,
யார் குரங்கு?
சரி.
அரக்கருக்கு முறையில் கிடையாது.
ஆ பாப்பா, தண்ணி இறங்குச்சா பாப்பா?
இறங்கி விட்டது.
ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை.
என்ன தண்ணி? என்ன தண்ணி? தங்கா,
ஓ வேலை முடிஞ்சிச்சா? பார்த்து வேலையை போய் பாரு போ.
அண்ணா எனக்கு வர கோபத்துக்கு சப்பிடும் சப்பி.
உன்னை அழைத்த காரணம் இப்பதான் நான் அப்புறம் காட்டுறேன் நானு.
சரி போ அண்ணா.
இங்க வா தங்கா.
ஓ ஆமா
அழைத்த காரணம் ஏதென்றால், நம்முடைய தம்பிமார் இருக்காங்க பார்.
ஆஹா ஆமா ஆ ஆஹா.
உனக்கு ஒரு அண்ணன் சிங்கமுகன், தாருகன், இருவரையும் ஒரு சின்னஞ்சிறு பையன் கொன்று விட்டானே.
யாரு செத்துட்டானா?
ஒரு சிறு, ஆமா,
ஆ
இரண்டு பேரையும் ஒரு சின்னஞ்சிறு பையன்.
ஆஹா
எவனோ ஒருத்த முருகனா வடிவேலனான்.
ஆ அவன் எங்க இருக்கிறான்?
அவன் எங்க இருக்கிறான்?
அவனை காட்டு.
அவனை மடிக்க வேண்டும்.
ஆமா அவனை வர சொல்ல.
மடிச்சு வரியா?
அவனை
அப்படியா?
சீக்கிரம் வர சொல்றான். ரோட்ல எப்படி வாசிக்கிட்டோம்?
ஏன் பஸ் வருது?
ஏய் வேல்மயில், வேல்மயிலே, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா.
நான் வாலியா?